அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். சமீபத்தில் வருகின்ற செய்திகள், பத்திரிகைகளில் ஊடகங்களில் வருகின்ற செய்திகளை எல்லாம் பார்க்கும் பொழுது மனது ஒரு விதமான பதற்றத்திலே ஆழ்ந்து விடுகிறது. ஒரு பரபரப்பு மனதிலே தொற்றிக்கொள்கிறது. பாருங்கள், சமீபத்தில் பத்திரிகையில் ஊடகங்களில் வரக்கூடிய ஒரு பரபரப்பான செய்தியில் ஒன்று கிட்னி வியாபாரம். இந்த ஊரில் இருந்து இத்தனை பேர் கிட்னி தானம் செய்திருக்கிறார்கள், இத்தனை பேர் கிட்னி எடுக்கப்பட்டிருக்கிறது, அதற்கு பின்பாக புரோக்கரிலிருந்து ஒரு மருத்துவர்களிலிருந்து ஒரு பெரிய குழுவே இருந்து செயல்பட்டிருக்கிறது என்றெல்லாம் செய்தி வருகிறது. கிட்னியை கொடுப்பவர்கள் விருப்பப்பட்டு மனவன் மனம் வந்து கொடுத்தாலும் அதற்கு பின்னணியிலே நிறைய ஆசை வார்த்தை கூறுதல், நிறைய வறுமையை காட்டி பயமுறுத்தாட்டுதல், இப்படி மூளைச்சலவை செய்யப்பட்டிருக்கிறது என்பதையும் அதனுடைய இன்னொரு பக்கத்திலே ஒளிந்திருக்கக்கூடிய மர்ம பக்கங்களாக நாம் பார்க்கலாம். இந்த செய்தியை பகிர்ந்து கொள்வதற்கு காரணம் என்ன? கிட்னியை கொடுத்த ஒரு பெண் பேட்டி ஊடகத்தில் பேட்டி கொடுக்கிறார். அந்த பெண் சொன்ன காரணம் நம்ம எல்லாம் அதிர வைத்தது. ஏம்மா கிட்னி கொடுத்தீங்க அப்படின்னும் போது, ரொம்ப கடனாக இருந்துச்சுங்க, பிள்ளைக்கு பெண் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், எனக்கு நிறைய கடன், அப்படி அதனால் ரெண்டு கிட்னி ஆண்டவன் கொடுத்துருக்கிறான், அதில் ஒன்று இல்லாட்டியும் ஒன்று செயல்படும், ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படின்னு எனக்கு நிறைய மூளைச்சலவை செய்யப்பட்டுச்சு, எல்லாத்துக்கும் மேலே எங்களுக்கு பண தேவை ஏற்பட்டுச்சு அப்படின்னு அந்த பெண்மணி கூறினார். இதற்கு பின்னால் உள்ள சூழ்ச்சிகள், இதற்கு பின்னால் உள்ள குழுக்கள் எல்லாம் நமக்கு தேவையில்லை. நாம் அறிந்து கொள்ள வேண்டிய செய்தி, அல்லாஹுவால் படைத்த இறைவனால் வழங்கப்பட்டிருக்கின்ற ஒன்று, அதற்கு நிகராக எத்தனை கோடிகள் கொட்டி கொடுத்தாலும் அது ஈடாகாது என்பதை புரிந்து கொண்டாலே வல்லோனுடைய அந்த ஆற்றலை, வல்லோன் அடியார்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த கருணையை நாம் புரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். புரிந்து கொள்வதற்கு இறைவன் அருள் புரிவானாக.